ஓடேலா ரெண்டு விமர்சனம். அரண்மனை நான்கு போல தமன்னாவுக்கு ஹிட்டா இல்ல சொதப்பலா? அசோக் தேஜா இயக்கத்தில் பான் இந்தியா படமாக இன்று தமன்னா நடித்த ஓடேலா ரெண்டு திரைப்படம் வெளியானது. தமிழ் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் வெளியாகியுள்ள இந்த படம் எப்படி இருக்கு என ட்விட்டர் வாசிகள் தங்கள் விமர்சனத்தை கொடுத்துள்ளனர். இந்த ஆண்டு தமன்னா நடிப்பில் வெளியாகியுள்ள பக்தி படமாக ஓடேலா வெளியான நிலையில் இந்த படம் ஒர்த்தா இல்லையா என ரசிகர்கள் கொடுத்துள்ள விமர்சனத்தை இங்கே பார்க்கலாம் வாங்க. அசோக் தேஜா இயக்கத்தில் தமன்னா, ஹீபா பாட்டேல், வசிஷ்டா உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த படத்துக்கு அஜனீஷ் லோக்நாத் இசையமைத்துள்ளார். ஏற்கனவே வெளியான ட்ரைலரை பார்த்த ரசிகர்கள் கோமியத்தை விற்று கூட பிழைக்கலாம், மாடுகளை கொல்ல வேண்டாம் என தமன்னா பேசிய வசனத்தை ட்ரோல் செய்தனர். ஆனால் படத்தில் இடம்பெற்ற அமானுஷ்ய காட்சிகளின் விஎஃப்எக்ஸ் தரமாக உள்ளதாக சொன்ன நிலையில் படத்தை பார்த்த ரசிகர்களும் அதை பாராட்டி வருகின்றனர். ஒடேலா டூ அருந்ததி படத்தின் சீப்பான காப்பி. முதல் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே படத்தில் சிறப்பான காட்சிகள் உள்ளன. மற்றபடி அருந்ததி படத்தை மீண்டும் பார்த்தது போன்ற உணர்வையே இந்த படம் கொடுத்துள்ளது என இந்த நெட்டிசன் கடுமையாக விமர்சித்துள்ளார். ஒடேலா இரண்டாவதுக்கு கலவையான விமர்சனங்கள் குவிந்து வருகின்றன.